மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு வேளை சர்ப்ரைஸாக ஹீரோடைய என்ட்ரி இருக்குமோ அப்படின்னு ஒரு குட்டி டவுட் எனக்கு இன்னைக்கு வந்திருக்கு. Because நம்ம எல்லாருக்குமே தெரியும், சரிகமா வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட்டாக ரோஜா சீசன் டூ வர இருக்கு அப்படின்னு ப்ரொமோமே லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஈவன் பிஃபோர் the ப்ரொமோவே நம்ம வந்து எல்லாருமே கெஸ் பண்ணிட்டோம், பிரியங்கா வந்துட்டு ரோஜா டூல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் இது வந்து டெலிவிஷனில் ஏர் ஆக போகிறதில்ல, only in YouTube channels, Saregama YouTube சேனலில் மட்டும்தான் வரப்போகுது அப்படின்ற அப்டேட்டும் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த சீசன் டூ வெர்ஷன் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம பிரியங்கா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாடர்னான லுக்கில் ஒரு ஆஃபீஸ் போகிற கேர்ள் மாதிரி தான் இருக்காங்க. ஈவன் ஆஃபீஸ் செட்டப்பில் தான் ஷூட்டுமே போச்சு. ஈவன் ஆக்டர் நியாஸ் அவர்களுமே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து அப்டேட்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ அவங்க தான் மெயின் லீடாக ஹீரோவாக இருக்காங்கன்ற மாதிரி நான் அப்டேட் கொடுத்துருந்தேன். பட் சரிகமா வந்து பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு பெரிய சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. பட் இன்னைக்கு இன்னொரு அப்டேட்டுமே கொடுத்துருக்காங்க. ப்ரொமோடைய லான்ச் டேட், ப்ரொமோ லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள், அதாவது டிசம்பர் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு ப்ரொமோ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஷேர் பண்ணது மட்டும் இல்லாமல் stay tuned for massive surprise on promo அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாசிவ் சர்ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படின்றது தான் எல்லாருக்குமே வந்து இப்போதைக்கு ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கு. Because massive surprise அப்படின்னு சொல்லும்போது ஹீரோவா சிம்பு சூரியன் அவர்களே அதில் வந்தாங்கன்னா மட்டும்தான் அது வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இப்போதைக்கு ஆடியன்ஸ்க்கு இருக்கும். ஒருவேளை ஆக்டர் சிம்பு சூரியன் அவர்களும் ரோஜா டூல ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருப்பாங்களோ அப்படின்ற டவுட் இவங்க கிரியேட் பண்ணுற அந்த ஹைப் மூலமாகவே எனக்கு வந்து நியூவாக டவுட் கிரியேட் ஆகியிருக்கு. ஸோ பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நாள் தான் இருக்கு இல்லையா, அடிக்கடி அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்க வேர்டு இன்னும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது, நிறைய சர்ப்ரைஸ் வந்து ஆன் the வேல வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சிம்பு சூரியன் இருந்தால் அது வந்து நிஜமாவே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான். ஏன்னா இப்போ வரைக்கும் அது எங்கேயுமே லீக்கும் ஆகலை, ரிவீலும் ஆகலை. ஸோ பார்க்கலாம் அது என்ன சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு நீங்களும் கெஸ் பண்ணுங்க. நானும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்போ நாளை மறுநாள், அதாவது சண்டே அன்னைக்கு ப்ரோமோ ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் கன்ஃபார்மாக நியாஸ் இருக்காங்க தெரியும், பட் சிபுவும் இருக்காங்களா இல்லையா அப்படின்றது நமக்கு சண்டே தெரிய வந்துடும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.